வேகாதோ வெய்யருங்கோ வெய்யருங்கோ
வையாருங்கோ வையாருங்கோ
ஐயோ உனக்கு வெந்தெறிஞ்சு வெந்தெறிஞ்சு காந்திருங்கோ காந்திருங்கோ.
வேகாதோ வையாருங்கோ மன்னா வையாருங்கோ
ஐயோ சாமி வெய்யருங்கோ வெய்யருங்கோ.
வெந்தாரஞ்சி காந்திருங்கோ மன்னா காந்திருங்கோ
ஓடி வனத்திலே துள்ளு ஓடி துள்ளு ஓடி
ஓடியா ஓடியா
கிரியாத அக்கிரியா காந்திருங்கோ காந்திருங்கோ.
அந்த ஓடியே அல்லு ஓடிய துள்ளு ஓடி மன்னா தொல்லே ஓடியா
துள்ளு ஓடி துள்ளு ஓடி
அக்கினியா அக்கினியா காந்திருங்கோ மன்னா காந்திருங்கோ
நாம காந்தே காந்தும் ஓடியே ஓடியே.
பொடியிலேயே மன்னா பொடியிலேயே
ஐயோ அமோக்காரே காராளம் என்ன செய்வோ என்ன செய்வோ.
காந்தி காந்தும் போடி பொடியிலேயே
ஐயோ மண்ணா பொடியிலேயே பொடியிலேயே.
என்ன செய்வேன் என்ன செய்வேன்.
ஐயோ மண்ணா, இந்த வேகாத வெயிலாக இருக்கிறது.
சரி,
இந்த வெயிலிலே அத்துவன கானகம் ஆரோக்கியமான வன வனாந்தரத்துக்குள்ளே நீங்களாவது ஆடு மேய்க்கிறீங்க மாடு மேய்க்கிறீங்க காடுகரைக்கு போய்
வனாந்தரத்துக்குள்
ஏ நான் எப்படியோ போனேன்.
வாரீங்க, பழக்கம் இருக்குது. நானும் வீட்டுக்குள்ளேயே இருந்தவோ வெயிலில போனதில்லை, வேட்ட முகம் பார்த்ததில்லை, காணலில போனதில்லை, கருத்த முகங்களை கண்டதில்லை.
ஆஹா ஆ
சரி
அப்பேற்பட்ட நான் இன்றைய தினத்தில் உங்களோடு இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு ஐயோ சாமி, ஐயோ உண்மையா ஒரு ஓட்டு போடு சாமிக்கு பொதுவா வலிக்குதுங்க சாமி.
சரி
ஆமா வலிக்கு.
ஐயோ நடந்து வந்த நடந்து வந்தா நமக்கு காலு ரெண்டும் காலு ரெண்டு
அடியே காலு ரெண்டுங்காலு ரெண்டு
நத்தங்கட்டி நத்தங்கட்டி பண்ணோலி இருங்கோனோலி இருங்கோ
ஏ நடந்து வந்தோ நடந்து வந்தோ காலு ரெண்டுங்காலு ரெண்டு
ஐயோ காலு ரெண்டுங்காலு ரெண்டு
நத்தங்காட்டியே நத்தங்காட்டியே நோவு போனோவு போவா
உங்க கூட தொடர்ந்து வந்தே தொடர்ந்து வந்த எனக்கு காலு ரெண்டுங்காலு ரெண்டு.
அம்மா காலு ரெண்டுங்காலு ரெண்டு ஓ
ஐயோ மன்னா தோடையும் புண்ணா தொடையும் பொண்ணாயும் பண்ணோகி இருங்கோனோகி இருங்கோ.
தொடர்ந்து வந்தோ தொடர்ந்து வந்தோ காலு ரெண்டு காலு ரெண்டு
ஐயோ காலு இரண்டுங்காலு இரண்டு
அம்மா உடையும் உடையும் நோவு போனது போவா
மன்னா நடக்க நல்ல நடக்க நல்ல மோடி பிரிய முயிலியே
முடிய முடிய
நானே என்ன நானே என்ன செய்வேன் இப்ப செய்வேன் இப்போ
எங்க நடக்க நடக்கோ முடியலையே முடியலையே
முடியலையே முடியலையே.
அங்க நானு என்னோ நானோ செய்வானுங்கோ செய்வானுங்கோ
நடந்து வந்த காலு ரெண்டு சாமி எனக்கு நட்டம் கட்டி நோகுது போ.
ஓய்
உங்க கூடத்தோட வந்த காலு ரெண்டும் தோடையும் புண்ணா.
நோகுறாது
சாமி எப்படி ஒழுகுதுன்னு பாருங்க.
தாமரை இல்ல நீ ஏன் பேசுற? வெள்ளி வளநாடு விசாரி பட்டணம் நித்தம் ஒரு பட்டுடுத்தி நேரம் ஒரு பூச்சூடி வேத்தா குளிச்சுக்குவே, பறிச்சா சாப்பிட்டுக்குவே.
ஆமா உண்மைதான்.
ஏ வெஞ்சாமிரதம் சிறக்க தாதி பெண்டுகள்லாம் இருந்தாங்க. குழந்தை வேற அழுகுதே தாமரே.
ஐயா அழுகாத அழுகாதம்மா அழுகாதம்மா.
ஐயோ தாமரே, நாம உங்கு தேடி உங்கு தேடி போவோமே போவோமே.
ஆமா ஆமா போவேன்னா அம்மா போவேன்னா
ஊருகாடு ஊருகாடும் பக்கம் இல்லை பக்கம் இல்லை.
தமரே உங்குதேடியா உங்குதேடி போவோமே என்ன மன்னா போவோமே என்ன
கோபமேனா கோபமேனா
தாமரே ஊருகாலே ஊருகாலே பக்கம் இல்லை மன்னா பக்கம் இல்லை.
தாமரே நாம பாடு தேடி பாடு தேடி போவோமேனா போவோமேனா.
தாமரே போவோமே என்ன போவோமே என்ன
நாளைக்கு பழையங்கோ பாளையங்கோ பக்கம் இல்லை பக்கம் இல்லை.
பெண்ணே பாலத்தேடியா பாலத்தேடி பார்ப்போமே பெண்ணே பார்ப்போமே
வரே பாப்பம்னா பாப்பம்னா.
தாமரே வாழையாங்கோ வாழையாங்கோ பக்கம் இல்லை பெண்ணே பக்கம் இல்லை.
ஐயோ மன்னா, நீ ஒரு நிமிஷம் என்னால முடியாது, எப்படி ஒழுகுதுன்னு மாதிரி ஒரு கொட்டு கூட சாமி எல்லாத்தையும் கேட்டுப்பாரு.
ஏன் உனக்கு ஒழுகுனா போச்சாது பிள்ளை கீழே போட்டுறாத.
அதனால நீ என்னால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, காலெல்லாம் வலிக்குது, ஐயோ எல்லாம் ரத்தம் கட்டிடுது, இந்த வெயில வந்து வந்து என்னால நீ ஒன்றும் முடியாது
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் பாரு, அங்கே போகலாம். அங்கே பாரு, எல்லாம் நிற்கிறாங்க பாரு, அங்கே போயிடலாம்.
அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ மன்னா, நாம தானே சிறிது நேரமானது எங்காவது எட்டு உட்கார கூட போன எப்படி நிழலு கண்டோமா நிழலு கண்டோ பத்தோ மிளம்பக்களிலே
ஆ ஆ ஆ பக்காளிலே பக்காளிலே
நின்னிருந்தே நின்னிருந்து போவோம் இங்க போவோம்
நிழலு கண்டோ நிழலு கண்டோ பக்காளிலே பக்காளிலே
பக்கரிலே
அம்மா சற்று நின்னிருந்து நின்னிருந்து போவோம் பண்ணே போவோம் பண்ணே.
அம்மா சாமி தாவுகண்டே
ஏய்
தாவுகண்டா பக்கலிலே பக்கலிலே
அம்மா பக்காளிலே பக்காளிலே
கொஞ்ச நேரம் தங்கியிருந்தே
ஆஹா
தங்கி இருந்து போவோம் இங்க போவோம்
தங்கிருந்தே தங்கிருந்து போவோம் பண்ணே போவோம் பண்ணே
ஐயோ நாம நிழலு கண்ட வக்காலிலே கொஞ்ச நேரம் நின்று இருந்து போலாமுங்கோ. ஒரு தாவு கண்ட வக்காலிலே கொஞ்ச நேரம் தங்கியிருந்து
போவோம் பண்ணே.
அப்படி வர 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 அந்த வனத்திலே ஒரு நிழலை கண்ணிலே கண்டார். அப்படி ஒரு மரம் நல்ல நிழலா இருந்தது.
ஆமா, உட்காந்து உட்காந்துட்டு போலாம்.
சரி, இந்த நிழலை சித்த சித்த உட்கார்ந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அந்த நிழலிலே மன்னவனும் தேவியும் இந்த குழந்தைய மடியில வச்சு தாமரை உட்கார, அன்னவர் சபா அப்படின்னு அவரு பக்கத்துல உட்கார, அந்த நேரத்துல குழந்தை தான அழுகுது.
ஆ ஆ ஆ ஆமா, அழுகுது. என்ன பண்ண இன்னார் இந்த அந்தவன கானகத்துல வந்து இப்படி அழுவுதே.
இப்படி அந்த குழந்தை இருக்கிற நேரத்திலே, ஐயோ மன்னா, இந்த நேரத்துல நான் தானே தாய்ப்பால் கொடுக்கலாம்னாலும் என் மார்புகளிலே பற்றி வறண்டு போனது பால் இல்லை, தாய்ப்பாலும் கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ முடியாது,
வீட்டில் இருந்தா ஏதோ ஒட்டிப்பாலாவது அட்டுப்பால் கொடுத்து வளர்த்தலாம்.
வளர்த்தலாம்.
இந்த வனத்துல வந்து நாம என்ன செய்யறது?
ஆ
ஐயோ, இந்த பக்கம் பாட்டல எங்காவது ஒரு ஊர் இருக்குமா?
ஊர் எங்காலும் போனா தானே இருக்கு. இங்கேயே நடுக்காட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஊர் எங்க இருக்கு?
இப்படி நேரம் கொஞ்ச நேரம் போய் பார்த்தா அப்படின்னு சொல்லி சாமி இந்த குழந்தைய அழுகுதுங்களே மன்னா, நான் அந்த குழந்தைக்கு ஒரு பாட்டேடி பாப்பாமின்னா இந்த வனாந்தரத்துக்குள்ள எனக்கு ஒரு பாலை எங்க பக்கம் இல்லை, குழந்தைக்கு ஒரு பாலை எங்கோ பக்கம் இல்லை.
போன போகுது. ஆ ஆ பெண்ணே நம்மளுக்கு பாளையங்கோ பக்கம் இல்லை, பாளையங்கோ பக்கம் இல்லை.
ஐயோ சாமி, இந்த குழந்தை அழுகுதே.
ஆ
ஐயோ வாண்டாட வாண்டாட சாமி, இதுக்கு ஒரு உங்கு தேடி பாப்பம் என்ன,
அடாடா
நம்மளுக்கு இந்த ஊரு பக்கம் இல்லை, நம்மளுக்கு ஒரு ஊரு பக்கம் இல்லை.
நம்மளுக்கு ஊருகாலும் பக்கம் இல்லை, ஊருகாலும் பக்கம் இல்லை.
நான் என்ன செய்வேன் அப்படின்னு நான் மாயவன மனசுல நினைச்சு தாமரை இப்படியெல்லாம் நம்மளுக்கு ஒரு விதி வந்து சேர்ந்துதான் அப்படின்னு சீதார வீட்டாரே தாமரை சீதார வீட்டாரே
மகனுக்கு சேதர விட்டாக நீரை சேதர விட்டாரகம் அல்ல.
தாமரே அவர் போகலே போல் கண்ணீர் ஐயோ சாமி அழுகாதரா, இன்னும் பக்கமெல்லாம் சோரோ விட்டான், பலபலன்னு சோரோ விட்டான்.
ஆ பாலவாளன்னு சொர விட்டாரு தாமரபத்தினியும் பாலவாளன்னு சொர விட்டு. என்னடா அழுவு அழுவு அழுதுகிட்டே இருக்கு, தொண்டையே காய்ச்சி போச்சாட்டு இருக்குது.
ஐயோ சாமி அப்படின்னு சொல்லி எங்க தாமரையரியனாட்சி அந்த இடத்துலதான் உட்கார்ந்து மாரளவு கண்ணீரை வடிச்சாங்க.
ஆ ஏய் நேரம்
அப்ப உன்னுடைய திருமண அருகாமையிலே உட்கார்ந்து தாமரைக்கு ஆறுதல் சொல்லுறாரே அந்நேரம்.
வேலையிலே தாமரை ஆண்டாண்டு அழுதாலும் ஒருபோதும் நம்மளுக்கு தரம் போய் போவதில்லை.
ஏன் சாமி
இங்கேயே அழுதுகிட்டு உட்கார்ந்து இருந்து என்ன பண்ணுவது? மெல்ல மெல்ல ஏதோ போனா ஊர் சேரி பக்கம் இருந்தா கூட ஏதோ மகளுக்கு பால் வாங்கி ஊத்தலாம். இங்க உட்கார்ந்து அழுது என்னமா பண்றது?
அடி பெண்ணே தாமரை.